அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை பொருத்தத்தை பெற வேண்டும் என்று விரும்புபவர்கள் முதலில் தௌபா செய்வது அவசியம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்துல் வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஹீன். யா அல்லாஹ், உன் திருப்பெயரின் பரக்கத் என் உயிரின் மீது உண்டாவதாக. யா அல்லாஹ், உன் திருப்பெயரின் பரக்கத் என் தீனின் மீது உண்டாவதாக. யா அல்லாஹ், உன் திருப்பெயரின் பரக்கத் என் குடும்பத்தின் மீது உண்டாவதாக. யா அல்லாஹ், உன் திருப்பெயரின் பரக்கத் என் செல்வத்தின் மீது உண்டாவதாக. யா அல்லாஹ், உன் திருப்பெயரின் பரக்கத் நீ எனக்கு வழங்கிய ஒவ்வொன்றின் மீதும் உண்டாவதாக. யா அல்லாஹ், பெயர்களில் சிறந்த உனது திருப்பெயரால் துவங்குகிறேன். யா அல்லாஹ், எந்த அல்லாஹுவின் பெயருடன் எந்த நோயும் இடர் செய்யாதோ அந்த அல்லாஹுவின் மேன்மை தங்கிய உனது தே உனது திருப்பெயரால் துவங்குகிறேன். யா அல்லாஹ், இன்னும் எங்கள் மீதும் அல்லாஹுடைய அனைத்து நல்லடியார்களின் மீதும் சலாமும் பரக்கத்தும் என்றென்றும் உண்டாகுவதாக. யா அல்லாஹ், நிச்சயம் நீ எல்லாவற்றையும் படைப்பவன். யா அல்லாஹ், நிச்சயம் நீ மகத்தான அர்ஷின் அதிபதி. யா அல்லாஹ், நிச்சயமாக நீயே மகத்துவம் பொருந்திய எனது ரப்பு. யா அல்லாஹ், நிச்சயமாக நீ செவியுறுபவன். யா அல்லாஹ், நிச்சயமாக நீ யாவற்றையும் அறிகின்றவன். யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மன்னிப்பவன், பேரன்பாளன். யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மன்னிப்பு கோருவதை ஏற்பவன். யா அல்லாஹ், நீ மாபெரும் உபகாரி. யா அல்லாஹ், சகலமும் புகழும் உனக்கே உரியது. யா அல்லாஹ், நீயே உதவி தேடத் தகு தகுந்தவன். அதை நிறைவேற்றுபவனும் உன்மீதுள்ளது. நன்மை புரிவதும் தீமை விடுவதும் மேன்மைமிக்க உனது உதவியின்றி இயலாது. யா அல்லாஹ், நீயே எனது ரப்பு, எங்கள் ரப்பின் ஆலமீனே, நீயே சகல புகழுக்கும் உரியவன். யா அல்லாஹ், உன்னையன்றி எனக்கு வேறு நாயகன் இல்லை. யா அல்லாஹ், உன்னையன்றி நாங்கள் பயப்படக்கூடிய எதுவும் வேறில்லை. யா அல்லாஹ், நானோ நீ படைத்த மனிதன், பல பலகீனமுள்ளவன். நீ விதித்த கட்டளைகளை நிறைவேற்றாமலும் நீ விலக்கியவற்றிலிருந்து விலகாமலும் இருந்து அநியாயம் செய்தோரில் ஆகிவிட்டவன். யா அல்லாஹ், நீ மன்னிப்பை ஏற்பவனாகவும் அருள் பாலிப்பவனாகவும் இருக்கின்றாய். யா அல்லாஹ், விமோசனமும் ஈடேற்றமும் உன்னிடமிருந்தே உண்டாகின்றன. யா அல்லாஹ், நீதான் தீவிர சக்தியும் சிறப்பும் உடையவன், சர்வத்தையும் மிகைத்தவன், அருள்மாரியை பொழிபவன். ஆகவே என்னை மன்னித்து என் மீது அருள்மாரி பொழிவாயாக. யா அல்லாஹ், என்னை பாவ விமோசனமும் ஈடேற்றமும் பெற்றவர்களுள் ஆக்குவாயாக. யா அல்லாஹ், என்னை தூய்மையான உன்னுடைய நல்லடியார்களுள் சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய நபி முகமது ஸல்லல்லாஹு அவர்கள் உன்னிடம் கேட்ட எல்லா நன்மைகளையும் நான் உன்னிடம் கேட்கிறேன். யா அல்லாஹ், உன்னுடைய நபி முகமது ஸல்லல்லாஹு அவர்கள் உன்னிடம் பாதுகாப்பு தேடிய எல்லா கெடுதிகளையும் விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். யா அல்லாஹ், நீ இறக்கி வைக்கும் எல்லா நன்மைகளினின்றும் எனது பங்கை எனக்கு நிரப்பமாக்குவாயாக. யா அல்லாஹ், என் பாவங்களை நினைத்து உன்னிடம் மன்றாடுகிறேன். யா அல்லாஹ், என் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நான் வெளிப்படையாகவும் மறைவாகவும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எனது கண்கள், காதுகள், கைகள், கால்கள், உள்ளம் மற்றும் அனைத்து உறுப்பினங்களும் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நான் சொல்லாலும் செயலாலும் பார்வையாலும் நோட்டத்தாலும் எண்ணத்தாலும் மன முரண்பாடாலும் அகம்பாவத்தாலும் செய்த எல்லா தப்பிதங்களுக்காகவும் உன்னிடம் மனமுருகி மன்னிப்பு கேட்கிறேன். யா அல்லாஹ், உன் மன்னிப்பின் பொருட்டால் என் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு தருவாயாக. யா அல்லாஹ், என்னை பெற்று வளர்த்து வழிகாட்டிய தாய் தந்தை செய்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எனது வாழ்க்கை துணைவி செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பெற்று வளர்த்த எங்கள் மக்கள் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் உற்றார் உறவினர்கள் சுற்றத்தார்கள் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு உதவி ஒத்தாசை செய்த முஸ்லிம்களிலான பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் தொழில் புரியும் முஸ்லிம்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எம்மையும் எம் பெற்றோரையும் அன்றாடம் எம் வீடு வந்து சேரும் மூமின் முஸ்லீம் ஆண் பெண் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து கிருபை செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், இன்னும் எங்கள் எங்களுக்குள் உயிரோடு இருப்பவர்கள் மரணித்து விட்டவர்கள் அனைவரது பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், என் குடும்பத்துடன் எம்மோடு வாழ்ந்து எம்மை விட்டு பிரிந்த உன் நல்லடி புகுந்த முன்னோர்கள் முதியவர்களின் பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், அவர்களின் கபர்களை விசாலமாக்கி வைப்பாயாக, ஒளிமயமானதாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அன்னவர்களின் கபர்களை சுவர்க்க பூங்காவாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், உன் கிருபையையும் நல்லருளும் தான் எங்கள் குறைகளை மறைக்க முடியும். யா அல்லாஹ், உனது ஒப்பற்ற உதவியும் மன்னிப்பும் தான் நான் எங்கள் பாவங்களை துடைக்க முடியும். எனவே நாங்கள் மன்னிக்கும்படி சுட்டிக்காட்டி முறையிடும் எல்லா பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக.
யா அல்லாஹ், நாங்கள் உனக்கு செலுத்த வேண்டிய நன்றியிலோ உன்னை வணங்க வேண்டிய வணக்கத்திலோ உண்டாகக்கூடிய குறை குற்றங்களை துடைத்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் முன்னோர்கள் செய்த பாவங்களுக்காக எங்களை தண்டித்து விடாமல் மன்னித்து அருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களுக்காக எம்மை மன்னித்து தண்டித்து விடாது அவர்களையும் மன்னித்து காத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எனது ரகசியத்தையும் பரம ரகசியத்தையும் நிச்சயமாக நீ நன்கு அறிவாய். யா அல்லாஹ், எனது தேவைகள் அனைத்தையும் என் மனதில் உள்ளதையும் நீ முழுமையாக நன்கு அறிவாய். ஆகவே எங்களை மன்னித்து எங்களுக்கு கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மிக மிக அருகில் உள்ளவனே, எங்கள் முறையீட்டை செவிமடுப்பவனே, இரணம் கேட்பவருக்கெல்லாம் இரணம் கொடுப்பவனே, உதவி தேடுபவர்களுக்கு எல்லாம் உதவி செய்பவனே, உன்னிடம் கேட்போருக்கெல்லாம் மென்மேலும் உனது கருணை கடாட்சத்தை அருளும் ரஹ்மானே, எனது பணிவான இந்த துவாவை தட்டாது நிறைவேற்றுவாய் என்ற முழு நம்பிக்கையுடன் மனப்பூர்வமான பணிவோடு உன்னிடம் எனது இரு கைகளை ஏந்தி கேட்கிறேன். யா அல்லாஹ், நீ கொடையாளர்களில் மிகுந்த கொடையாளனாக இருப்பதால் உனது கிருபை என்னும் ரஹ்மத்தை எனக்கு இம்மையிலும் மறுமையிலும் மென்மேலும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எனது இரு கைகளையும் உனது திருப்பொருத்தத்தின் உதவி செய்யக்கூடிய மேலான கைகளாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், என்னை மன்னித்து எனக்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நீங்காத மாறாத நிலையான பாக்கியங்களை நிச்சயமாக உன்னிடம் வேண்டுகிறேன். யா அல்லாஹ், இம்மையும் மறுமையும் பேராபத்துகளில் எம்மை காப்பாற்றி அருள்வாயாக. யா அல்லாஹ், நிராகரிப்பு, வறுமை, நற்செயல்கள் செய்வதில் ஏற்படும் பற்றாக்குறை, இடையூறு போன்றவற்றிலிருந்தும் எனக்கு நிவர்த்தி அளிப்பாயாக. யா அல்லாஹ், வலிமையும் உயர்வும் உள்ள உனது உதவியின்றி எந்த நன்மையும் செய்ய முடியாது. யா அல்லாஹ், நீ படைத்த எல்லா பொருட்களில் இருந்து உன்னை கொண்டே பரக்கத்தையும் பாதுகாப்பையும் வேண்டுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் சமூகத்தில் ஒற்றுமை நிலவச் செய்வாயாக. யா அல்லாஹ், எனது முயற்சிகளில் நன்மை பயக்கும் வெற்றிகளை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், காரியங்களின் தொடக்கத்திலும் முடிவிலும் உள்ளும் புறமும் நலவானவற்றை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், சர்வ குறைகளையும் நஷ்டங்களையும் விட்டு என்னையும் என் முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களையும் பாதுகாப்பாயாக.
யா அல்லாஹ், வியாதி, பிணி, மானக்கேடு முதலியவைகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், பொய், பொறாமை, கோள், கர்வம் போன்ற கெட்ட குணங்களை விட்டும் என் உள்ளத்தை சுத்தப்படுத்தி திக்ரு திலாவத்தை கொண்டு ஒளிபெறச் செய்து என்னை தூய்மைப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எனது வளமான வாழ்வை தந்தருள்வாயாக. எனது வாழ்வை ஒளிமயமானதாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எனக்கு நீடித்த ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எனது எல்லா முயற்சிகளையும் லேசாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எல்லாவித கஷ்டங்களையும் கவலைகளையும் அச்சத்தையும் எனது கல்வை விட்டு நீக்கி மன நிம்மதியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னிடம் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், உன்னிடம் நான் நேர்வழி காட்டக் கோருகிறேன். யா அல்லாஹ், உன் மீதே உனது ஈமான் கொண்டேன். யா அல்லாஹ், உன்னிடமே நான் தௌபா செய்கிறேன். யா அல்லாஹ், துர்க்குணங்களில் இருந்து என்னை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை விட உன்னுடைய மன்னிப்பு மிக விசாலமானது. யா அல்லாஹ், என்னுடைய நற்செயல்களை விட உன்னுடைய கருணையை நான் மிகவும் நம்புகிறேன். யா அல்லாஹ், எனது சகல காரியங்களையும் உன்னிடமே ஒப்படைக்கிறேன். யா அல்லாஹ், கீர்த்தியும் சிறப்பும் உள்ளவனே, சங்கையும் மகத்துவமும் பொருந்திய வணக்கத்துக்குரிய நாயனே, வரம்பு காண முடியாத ஆற்றல்கள் உடையவனே, உன் நற்பண்புகள் அனைத்தையும் கூறி உன்னை போற்றி புகழ்கிறேன். யா அல்லாஹ், உனக்கே உரித்தான உனது சங்கை பொருந்திய திருநாமங்களை புகழ்ந்து தியானித்து உன்னிடம் முறையிட்டு கேட்கிறேன். யா அல்லாஹ், உனது அழகிய திருநாமங்களின் மறைந்திருக்கும் பொருட்களை உனக்கே உரித்தான வர்ணனைகளையும் முன்வைத்து பணிவுடன் வேண்டுகிறேன். யா அல்லாஹ், நான் கேட்கும் வேண்டுதலை தட்டிவிடாது நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எனது ரப்பே, என்னை வழிகெடுத்து விடாமல் என்னை உயர்த்தி விடுவாயாக. யா அல்லாஹ், என் பிழைகளை பொறுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், என்னை மன்னித்து கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், நீதான் என் சர்வ பொருளின் மீதும் சக்தியுள்ளவன். யா அல்லாஹ், நீதான் ஒவ்வொன்றின் மீதும் ஆற்றல் படைத்தவன். யா அல்லாஹ், உன் அருளால் என்னை சுவனம் புகச் செய்வாயாக. யா அல்லாஹ், மேன்மையான உன் அருளின் பொருட்டால் உன்னிடம் உதவி தேடுகிறேன். யா அல்லாஹ், எனக்கு வளமான வாழ்வை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், என்னை பொறுமை உள்ளவனாகவும் நன்றி மறவாதவனாகவும் இருக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், எனது பார்வையிலும் எனது எண்ணத்திலும் என்னை மிகவும் தாழ்ந்தவனாக்கி என்னும் உணர்வை என் உள்ளத்தில் நிலவச் செய்வாயாக. யா அல்லாஹ்.
பிறர் பார்வையில் என்னை கண்ணியமுள்ளவனாகவும் அந்தஸ்தும் கௌரவமும் பொருந்தியவனாகவும் மேன்மையாக்கி காட்டுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அஞ்சி கிடக்கும் பாவங்களில் இருந்து தப்பிப்பதற்கு உன்னிடம் கெஞ்சி கேட்கும் துஆவை எங்களுக்கு கேடயமானதாக ஆக்கி வைப்பாயாக. பல காரியங்களில் இருந்து எங்களை பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ், பொறாமையுள்ளவர்கள், அக்கிரமம் செய்பவர்கள், அட்டூழியம் செய்பவர்கள், நயவஞ்சகர்கள், இல்லாமுள்ளவர்கள், கெடுதல் எண்ணமுள்ளவர்கள் ஆகியோரிடமிருந்து எங்களை காத்தருள்வாயாக. யா அல்லாஹ், என் பிள்ளைகள் மீதும் என் குடும்பத்தார் மீதும் என் தொழில் மீதும் என் செல்வத்தின் மீதும் நல்ல நற்செயல்கள் மீதெல்லாம் பொறாமைப்படுபவரின் திருஷ்டிகளின் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், சூழ்ச்சி செய்பவர்கள் பகைமையை விட்டும் அனைத்து படைப்புகளின் தீங்குகளில் இருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், எனது பார்வை, எனது கேள்வி, கர்மங்கள் அனைத்தையும் சீர்படுத்தி விடுவாயாக. யா அல்லாஹ், சோதனைகளின் கொடுமையை விட்டும் துரதிர்ஷ்டங்கள் அணுகுவதை விட்டும் பகைவரின் எண்ணத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நோயின் கொடுமையை விட்டும் உன் அருட்கொடையை கொண்டு என்னிடம் செல்வத்தையும் பாதுகாப்பையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், என் உள்ளத்திலிருந்து கோபம், கர்வம், அகந்தை போன்ற தீய குணங்களை போக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், என் உள்ளத்தில் நயவஞ்சகம் எண்ணங்கள் ஏற்படுவதை விட்டும் மாசுபடிந்த நடத்தைகளை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். யா அல்லாஹ், கோப குணத்தையும் மூர்க்கத்தனத்தையும் என்னை கா விட்டு என்னை காத்தருள்வாயாக. யா அல்லாஹ், நான் பாவம் செய்யாதிருக்கவும் பொய் பேசாதிருக்கவும் உன்னிடம் உதவி தேடுகிறேன். யா அல்லாஹ், நான் மற்றவர்களின் குறைகளை விம விமர்சிப்பதிலிருந்தும் புறம் பேசுவதிலிருந்தும் கோல் சொல்வதிலிருந்தும் என்னை தடுத்து காத்தருள்வாயாக. யா அல்லாஹ், நம்பிக்கை இழந்ததை விட்டும் சந்தேகத்தை விட்டும் சோம்பேறித்தனத்தை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். யா அல்லாஹ், மலைபோல் பாவங்கள் செய்துவிட்டு உன் மன்னிப்புக்காக கையேந்தி நிற்கிறேன். யா அல்லாஹ், என் மன் என்னை மன்னிக்காது விட்டு விடாதே. யா அல்லாஹ், என்னை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், உன் மகிழ்ச்சிக்குரிய இல்லத்தில் உன்னால் கருணையோடு அமர்த்தப்பட்ட நல்லடியார்களுடன் எங்களையும் சேர்த்து வைப்பாயாக. யா அல்லாஹ், என் இதயத்திலும் என் காதுகளிலும் என் கண்களிலும் என் நாவிலும் என் வலமும் இடமும் முன்னும் பின்னும் என் ஆத்மாவிலும் உனது ஒளியை பிரகாசிக்கச் செய்து என் காரியங்கள் அனைத்தையும் எனக்கு இலகுவானதாக ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், எனக்கு தெரியாமல் மற்றவர்கள் எனக்கு சதி செய்வதை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், எனக்கு தெரிந்ததும் தெரியாததுமான எல்லா நன்மைகளையும் உன்னிடம் நான் கேட்கிறேன். யா அல்லாஹ், எனக்கு தெரிந்ததும் தெரியாததுமான எல்லா தீமைகளை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். யா அல்லாஹ், என்னை மன்னித்து உன்னுடைய ரஹ்மத்தை விசாலமாக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், என் வயதில் எஞ்சியுள்ள காலத்தில் பாவங்கள் செய்வதிலிருந்து தடுத்து என்னை காத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எனது எண்ணத்தாலோ செய்கையாலோ எந்த மனிதருக்கும் தீங்கு ஏற்பட்டு விடாது என்னை அதிலிருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், என் உள்ளத்தில் எந்தவித தீய உணர்வுகளும் ஏற்படாது உனது வழிபாட்டில் திருப்பிவிடுவாயாக. யா அல்லாஹ், எனக்கும் என் இதயத்துக்கும் இடையில் நீ இருப்பது போல் என் இதயத்துக்கும் சைத்தானுக்கும் இடையில் நீ திரையாக இருந்து என்னை காத்தருள்வாயாக. யா அல்லாஹ், நீ கொடுத்தவற்றைக் கொண்டு நான் திருப்தி அடையும்படி செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடம் நேர்வழி, இரையச்சம், யாரிடமும் கையேந்தாத செல்வ நிலை ஆகியவற்றை மன்றாடி கேட்கிறேன். யா அல்லாஹ், எங்கள் முயற்சிகளுக்கு வெற்றியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் வியாபாரங்களிலும் தொழில்களிலும் விருத்தியையும் பரக்கத்தையும் செல்வத்தையும் செழிப்பையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் வியாபாரங்களை தொழில்களிலும் ஹலாலான முறையில் விரிவாகச் செய்வதற்கு வழிவகுத்து தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவற்றில் பரக்கத்தையும் பாக்கியங்களையும் ஏற்படுத்தி தருவாயாக. யா அல்லாஹ், என் நெஞ்சை விரிவாக்கி என் காரியங்கள் அனைத்தையும் இலகுவாக்கி ஒழுங்குபடுத்தி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எனக்கும் எனது சந்ததியினருக்கும் நல்ல தேக ஆரோக்கியத்தையும் நீடித்த ஆயுளையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், என்னை எனது சந்ததியினரையும் நல்லொழுக்கம் உள்ளவர்களாகவும் ஒழுக்க சீலர்களாகவும் இருக்க செய்வாயாக. யா அல்லாஹ், என்னையும் என் சந்ததியினரையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எனக்கும் என் சந்ததியினருக்கும் உனது புனித திருமறை வசனங்களை தினமும் ஓதுவதற்கு நல்லுதவி செய்வாயாக. யா அல்லாஹ், என்னையும் என் சந்ததியினரையும் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மீது ஸலவாத்து சொல்பவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், அந்த மேலான ஸலவாத்தின் பொருட்டால் எங்கள் காரியங்களை எளிதாக்குவாயாக, எங்கள் கஷ்டங்களை லேசாக்குவாயாக, எங்கள் தவறுகளை மன்னித்து எம் தேவைகளை நிறைவேற்றி அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் எல்லோருக்கும் புனித ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவதற்கும் உனது மேலான திரு கௌபாவை வலம் வருவதற்கும் கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், என்னையும் என் மக்களையும் நீ விதித்த கட்டளைப்படி செயல்படுபவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், என் சந்ததியினருக்கு நல்ல வாழ்க்கை துணையையும் இல்லறமும் அமைய கிருபை செய்தருள்வாயாக.
யா அல்லாஹ், அவர்கள் சகல பாக்கியங்களும் அமைந்த சாலிகான மக்கள் செல்வங்களை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எனது காரியங்களுக்கும் பாதுகாப்பளிக்கும் தீனை சீர்மையாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எமது வாழ்க்கை நடைபெறும் உலகை சீர்மையாக்குவாயாக. யா அல்லாஹ், எமது மீளுமிடமான மறுமையையும் எமக்கு சீர்மையாக்குவாயாக. யா அல்லாஹ், சோதனைகளின் கொடுமையை விட்டும் துரதிர்ஷ்டங்கள் அணுகுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நீதான் நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லாம் அவர்கள் மீது நெருப்பை குளிருமாறு செய்தாய். யா அல்லாஹ், நீதான் நூஹு நபியின் பிரார்த்தனையை ஏற்று பாதுகாத்தாய். யா அல்லாஹ், நீதான் யூசுப் நபியை அவர்கள் தந்தை யாக்கூப் நபியிடம் சேர்த்தாய். யா அல்லாஹ், நீதான் ஐயூப் நபியின் பிணியையும் கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்தாய். யா அல்லாஹ், நீதான் ஜகரியா நபியின் முறையீட்டை ஏற்று அவர்களின் இன்னல்களை நீக்கினாய். யா அல்லாஹ், நீதான் யூனுஸ் நபியின் தஸ்பீகை ஏற்று அனுக்கிரகம் செய்தாய். யா அல்லாஹ், நபிமார்களின் முறையீட்டையும் துவாக்களையும் தஸ்பீகளையும் ஏற்று அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகளையும் கஷ்டங்களையும் பிணிகளையும் நிவர்த்தி செய்து உதவி உதவிய உன்னிடம் நாங்கள் கையேந்தி கேட்கிறோம். யா அல்லாஹ், எங்களது பிரார்த்தனைகளை ஏற்று எங்களுக்கு ஏற்படும் சோதனையும் கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களை காப்பாற்ற உன்னிடம் நம்பிக்கை வைத்துள்ளோம். யா அல்லாஹ், நீயே எங்களுக்கு பொறுப்பாளியாகவும் உதவியாளனாகவும் இருக்கின்றாய். யா அல்லாஹ், சங்கையும் சர்வ சக்தியும் உடையவனே, உன்னுடைய உதவியின்றி நாங்கள் ஜீவிப்பதற்கு எங்களுக்கு பலமோ திடமோ இல்லை. ஆகவே உன்னிடம் இரு கைகளையும் ஏந்தி கேட்கிறோம், கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், என் துவாக்களை நல்லோர்களுடைய துவாக்களில் இணைப்பாயாக. யா அல்லாஹ், எனக்கு துவாவின் வாசலை திறந்து வைப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கேட்ட துவாக்கள் அனைத்தையும் நிறைவாகவும் சம்பூரணமாகவும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எனது வாழ்வின் அந்திம நாட்களில் என்னை எவருக்கும் பாரமாக சுமத்தி விடாது காத்தருள்வாயாக. யா அல்லாஹ், மேலும் உன்னுடைய தயவை இன்றி வேறு எவருடைய தயவிலோ பராமரிப்பிலோ நான் வாழும்படி வைத்து விடாதபடி என்னை காத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் முடிவை சீதேவித்தனத்தை கொண்டு முடித்து வைப்பாயாக. யா அல்லாஹ், நீயே எனது ரப்பு, உன்னிடமே எனது சகல காரியங்களையும் ஒப்படைக்கிறேன். என் மீது அருளை சொரிவாயாக.
யா அல்லாஹ், அமைதியற்ற இந்த அடியானின் பொங்கி வரும் புனித துவாவை ஏற்று அருள்பாலிப்பவன் உன்னையன்றி வேறு எவரும் இல்லை. யா அல்லாஹ், எங்கள் நிலைமைகள் எதுவுமே உனக்கு தெரியாமல் இல்லை. உன்னிடம் கையேந்தி கேட்கிறோம். நீயே கேட்கக்கூடியவனின் சிறந்தவன் ஆவாய், கொடுக்கத் தெரிந்தவன் நாயகன். யா அல்லாஹ், நீ கொடுப்பதை யாராலும் தடுத்துவிடவோ அல்லது நீ கொடாததை எவராலும் கொடுத்துவிடவோ முடியாது. நீயே சகலவற்றிற்கும் சக்தி வாய்ந்தவன். ஆகவே எங்கள் வேண்டுதலை தட்டாது நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உனது அருள் கொண்டு எங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், பாவம் செய்தவன் என்ற அந்தஸ்தில் உள்ள நான் உன்னிடம் முறையிடுகிறேன். எனவே என் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எனக்கு கிருபை செய்தருள்வாயாக. எனது ரப்பே, நீ என்னை மன்னித்து விட்டால் உன் மாட்சிமை மிக்க கஜானா எதுவும் குறைந்து விடாது. யா அல்லாஹ், நீ என்னை வேதனைக்குட்படுத்தினால் உன் கஜானாவில் எதுவும் அதிகமாகி விடாது. யா அல்லாஹ், என் குற்றங்களை மன்னிப்பதற்கு உன்னை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை. நீயே மன்னிப்பவர்களையும் மன்னிப்பவன். ஆகவே என்னை மன்னித்து எனக்கு நல்லருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் அமல்கள் எங்கள் இதயங்களுக்கு உடல்களுக்கும் தூய்மை சித்தியாகவும் இம்மையிலும் மறுமையிலும் ஈடேற்றமும் மகிழ்ச்சியும் உண்டாவதற்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நரக நெருப்பிலிருந்து எம்மை பாதுகாத்தருள்வாயாக. கிருபையாளருக்கெல்லாம் மிகவும் கிருபையாளனே, உன் சிருஷ்டிகளில் சிரேஷ்டரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் கிளையா கிளையாளர்களின் மீதும் தோழர்களின் மீதும் சலவாத்து என்னும் அருள்மாரியையும் சலாம் என்னும் சாந்தியையும் எல்லையின்றி நிரந்தரமாக தந்தருள்வாயாக. இன்னும் எங்கள் மீதும் எம் பெற்றோர்கள் மீதும் அல்லாஹுவுடைய அனைத்து நல்லடியார்களின் மீதும் உனது மேலான அருட்கொடையை சதா காலமும் பொழிந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நான் கேட்ட இந்த பாவ மன்னிப்பையும் தௌபாவையும் ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். சல்லல்லாஹு அலா சையீதினா முஹம்மதின் வலா ஆலிஹி வஷஹாபிஹி அஜ்மஹீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.